தமிழகத்தில் எம்பி தொகுதிகளை கைப்பற்ற தேசிய கட்சிகளான பாஜகவும் காங்கிரசும் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து அமித்ஷாவும் ராகுல் காந்தியும் புதுப்புது வியூகங்களை வகுத்து வருகின்றனர். இது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
தமிழகத்தை மையமாக வைத்து பாஜக காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் நகர்த்தியிருக்கும் காய்கள் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய ஆட்சியை தீர்மானிப்பதில் தமிழகம் முக்கிய பங்கினை வகிப்பதற்கான சமிக்சைகளை தந்திருக்கின்றன. தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்ற பாஜக தமிழக தலைவர் தமிழிசையின் முழக்கத்தை கொஞ்சம் மாற்றி தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீர வேண்டும் என தமிழக பாஜகவிற்கு கட்டளையாக அளித்திருக்கிறார் அக்கட்சியின் தேசிய தலைவர் அமித்ஷா. தமிழகத்தில் மோடி எதிர்ப்பு அலை நிலவுவதால் தாமரை மலர வாய்ப்பே இல்லை என திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பேசி வந்த நிலையில் அமித்ஷாவின் இந்த உத்தரவு அரசியல் ரீதியாக கவனம் பெறுகிறது. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க பாஜக முயன்று வரும் நிலையில் தாமரை மலர்வதற்கு இரட்டை இலையின் முனையை தரக்கூடாது என்பது போல் இருக்கிறது அதிமுக தலைவர்கள் சிலரின் பேச்சு. பாஜகவின் பாணியிலேயே தலைமையின் கருத்தாக அல்லாமல் தனிப்பட்ட கருத்தாக பாஜகவுடன் கூட்டணி இல்லை என பேசி வருகிறார்கள் மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரையும் சில அமைச்சர்களும். அதிமுக பாஜக கூட்டணி அமையுமா இல்லையா என்பதற்கான பதிலை யாரும் தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக அதிமுகவும் பாஜகவும் ஆடி வரும் ஆட்டம் எப்போது முடிவுக்கு வரும் என்ற நிலையில் இன்னொரு புறம் தமிழக காங்கிரஸ் தலைவர் மாற்றம் கவனம் பெறுகிறது. மக்களவை தேர்தல் வரை தலைவரை மாற்ற வாய்ப்பே இல்லை என்ற பேச்சுகள் உலாவி வந்த நிலையில் திருநாவுக்கரசர் மாற்றப்பட்டது அரசியல் அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. திருநாவுக்கரசரை மாற்றிவிட்டு சிதம்பரத்தின் ஆதரவாளரான KS அழகிரியை நியமித்ததோடு 4 செயல் தலைவர்களையும் நியமித்ததன் மூலம் புதிய வியூகத்திற்கு காங்கிரஸ் தயாராகி இருக்கிறது என்கிறார்கள் அரசியல் விமர்சகர்கள். திமுகவுடனான காங்கிரஸ் கூட்டணி கிட்டத்தட்ட முடிவாகி உள்ள நிலையில் திமுக அனுதாபியாக அறியப்படும் அழகிரிக்கு பதவி உயர்வு அளித்திருப்பதன் மூலம் தொகுதி பங்கீட்டை சுமூகமாக முடித்து தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெற ராகுல் வியூகம் வகுக்கிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது.